நாடறிந்த செபஸ்தியர் கலைக்கூடம் முதல் முறையாக தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான குறும் நாடகப் போட்டி ஈப்போ கிந்தா இந்தியர் சங்க மண்டபத்தில் சிறப்பாக நடத்தினர். இந்நிகழ்வில் சிறப்பு பிரமுகராக தமிழகத்தின் ராஜ் தொலைக்காட்சியின் நிறுவனர் டாக்டர் ரவீந்திரன், உலக தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் முனைவர் இளங்கோவன் மற்றும் செல்லப்பா நிறுவன உரிமையாளர் விக்னேஸ்வரன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். மலேசிய இந்திய இளைஞர்களின் படைப்பு உலகம் முழுவதும் சென்றடைய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக தமிழக ராஜ் டிவி நிறுவனர் டாக்டர் ரவீந்திரன் இந்நிகழ்வை காண அழைக்கப்பட்டதாக ஏற்பாட்டுக்குழு தலைவர் செபஸ்தியர் இருதயம் கூறினார். தமிழ்நாட்டிற்கு அடுத்து அதிகமான தமிழ் பள்ளிகளை கொண்ட நாடாக மலேசியா திகழ்கிறது. இங்குள்ள தமிழ் பள்ளிகள் வாயிலாக தமிழ் மொழி மேம்பாடு கண்டு வருகிறது. இங்குள்ள மாணவர்கள் கலைத்துறையில் மிகவும் சிறந்தவர்கள். இவர்களின் படைப்புகள், திறமைகள் உலகம் சென்றடைய வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செயல்படுவதாக அவர் சொன்னார். மலேசிய இந்தியர்கள் தமிழ் மொழிக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் வழங்கி வருகின்றனர். குறிப்பாக இங்குள்ள இளைஞர்களின் கலைப்படைப்பு ராஜ் டிவி மூலம் உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க உதவிடுவோம். இதன் வாயிலாக அவர்களது வாழ்வாதாரம் மேம்பாடு காணும் என்று டாக்டர் ரவீந்திரன் உறுதி கூறினார். குறும் நாடக வடிவில் தமிழ் பள்ளி மாணவர்கள் தங்கள் படைப்புகளை சிறப்பாக படைத்தனர். என்றும் தமிழ், எதிலும் தமிழ் என்ற தமிழ் என்ற நிலைப்பாட்டை இங்குள்ள இந்தியர்களிடையே காண முடிகிறது. அத்துடன் சினிமா துறைகளில் தடம் பதிப்பதற்கு முன்னதாக நாடகத்துறையில் களம் காண்பது அவசியம் என்று உலக தமிழ்ச் சங்க தலைவர் முனைவர் இளங்கோவன் குறிப்பிட்டார். இங்கு நடைபெற்ற குறும் நாடக போட்டியில் மெங்கலம்பு, ஈவுட், சுங்கை ரேலா மற்றும் சுங்கை சிப்புட் காந்தி கலாசாலை தமிழ் பள்ளிகள் பங்கு பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.